வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னன்னு பார்த்திங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான சிறுதானிய அடை தோசை தான் பார்க்க போகிறோம். அதாவது வரகரிசியும் எல்லா பருப்புகளும் போட்டு ஒரு சூப்பரான அடையும், அதுக்கு சிம்பிளான ஒரு தேங்காய் சட்னியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். உடம்பு நல்ல ஸ்ட்ரென்த்து வரும், நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். டயாபெட்டிக்காக இருக்கிறவங்க ரெகுலராக எடுத்துகிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் நல்ல கண்ட்ரோலுக்கு வரும். இந்த அடை தோசை டயாபெட்டிக்காக இருக்கிறவங்க காலையிலையும் நைட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் வந்து நல்ல கண்ட்ரோல் வரும். இதோட மாத்திரையும் சேர்த்து சாப்பிடும்போது சுகர் வந்து ஹையில் போகாது, நார்மல்லே தான் இருக்கும். ஸோ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில்
நான் எடுத்திருக்க அளவு எடுத்திங்கன்னா ஒரு வேளைக்கு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நான் எடுத்திருக்க அளவு பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் அரை கப்புக்கு ஒரு மெஷரிங் கப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த கப்பில் தான் நான் வந்து எல்லாமே அளந்திருக்கேன்.
ஒரு கப் அளவுக்கு வரகு அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து டம்ளரில் கூட அளந்துக்கோங்க, எல்லாமே ஒரே அளவில் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு அரை கப்பு. துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, கால் கப் அளவுக்கு உளுந்து. உளுந்தும் பாசிப்பருப்பும் கம்மியாக சேர்த்தா போதும், ஏன்னா ரெண்டுமே வளவளப்பு அதிகமாக இருக்கும், அதனால கம்மியாக சேர்த்தா போதும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது பார்த்திங்கன்னா டைஜஸ்ட் ஆகிறதுக்கும் சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் சோம்பு வந்து ஹெல்ப் பண்ணும். அதனால சோம்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 3 துண்டு பட்டை, இதுவும் சுகர் கண்ட்ரோல் பண்ணும், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு பார்க்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கைக்குத்தல் அரிசி சேர்த்துக்கோங்க. டயபெட்டிக்காக இருந்தால் கைக்குத்தல் அரிசி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் நார்மலான பச்சரிசி வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா மொறுமொறுப்பு வர்றதுக்காக நான் வந்து ஒயிட் ரைஸ் வந்து சேர்க்க வேணாங்கிறதுக்காக கைக்குத்தல் அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். பட்டையும் சோம்பும் நீங்கள் அலசிட்டு கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து முன்னாடியே சேர்த்துட்டேன். இப்போ இதில் வந்து காரத்துக்கு தேவையான அளவு 5 வரமிளகா சேர்த்துக்கலாம். கைக்குத்தல் அரிசி வந்து நான் கழுவிட்டு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து முன்னாடியே எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அலசிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் இது கூட வந்து நம்ம பூண்டு இதெல்லாம் போட்டு அரைக்கணும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு மொத்தமாக போட்டால் அரைப்படாது, அதனால் 2 பேட்சாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பேட்சை அரைச்சாச்சு. ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியாகவே அரைச்சிக்கலாம்.
இப்போ ரெண்டாவது பேட்ச் மிக்சியில் போட்டிருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இஞ்சி இல்லை, அதனால் நான் வந்து வெறும் பூண்டு மட்டும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நல்லா ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து பல்லு பல்லாக நறுக்கிட்டு போடுவாங்க, பசங்களுக்கு வந்து அது பிடிக்காது. அதனால் நான் எப்பயுமே இந்த மாதிரி அரைச்சிருவேன் தேங்காயை. உங்களுக்கு வந்து பல்லு பல்லாக நறுக்கிறது பிடிக்கும்னா நீங்கள் பல்லு பல்லாக நறுக்கி கூட போட்டுக்கலாம். அதே மாதிரி இது கூடவே சின்ன வெங்காயமும் நான் ஒரு 10 சின்ன வெங்காயத்தையும் போட்டு அரைச்சிருவேன். இன்றைக்கி வந்து நைட் நேரங்கிறதுனால எனக்கு டைம் இல்லை, அதனால் நான் வந்து ஊத்தையில் பொடியாக நறுக்கிக்கலான்ட்டு நான் வந்து போடலை. அந்த மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிங்கனாலும் அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ரெண்டாவது போட்டதை அரைச்சாச்சு. அரைக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படியே ரவை பதத்துக்கு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அடைக்கு வந்து எப்பயுமே ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ஏன்னா பருப்பு ஐட்டங்கிறதுனால வலுவலுன்னு ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால எப்பயுமே கொஞ்சம் நெரு நெருன்னு அரைச்சோம்னா தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க, ரொம்ப ஊற்றிட வேணாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நான் வந்து சின்ன ஸ்பூனாக எடுத்திருக்கேன், நீங்கள் நல்லா பெரிய கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நான் காலையில் தான் ஊற்ற போகிறேன், அதனால் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருவேன். வச்சுட்டு காலையில் எந்திரிச்சதும் ஒரு 6 மணியை போல் தூக்கி வெளியே வச்சிட்டோம்னா ஒரு 8 மணிக்கு ஊற்றுறதுக்குள்ளே லைட்டாக புளிப்பு ஏறிடும். எனக்கு வந்து லைட்டாக புளிச்சாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அது ஒரு திருப்தியாக இருக்கும். நீங்கள் எப்படி ஊற்றுவீங்களோ அது அந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. உடனே ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம், ஒரு 2 மணி நேரம் வெளியில் வச்சுருந்துட்டு கொஞ்சம் புளிப்பு ஏற விட்டுட்டு ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு காலையில் பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து பொட்டுக்கடலை சேர்க்காம தான் இன்றைக்கி வந்து சட்னி பண்ண போகிறேன். பார்த்திங்கன்னா ஒரு 1/4 மூடி துருவன தேங்காய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, நான் வந்து காரம் கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சின்னதாக ஒரு 5-6 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி, தேவையான அளவுக்கு உப்பு. இதுதான். இது எல்லாத்தையுமே அரைச்சிட்டு தாளிச்சிட்டு பார்க்கலாம். எப்பயும் போல் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, வரமிளகா போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ நமக்கு அடமாவும் ரெடியாக இருக்குது, சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடையாக ஊற்றிக்கலாம். நான் வந்து இதில் பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போடலை. பசங்களுக்கு வந்து பிடிக்காதுங்கிறனால நான் போடலை. போடாமல் ஊற்றினோம்னா நல்லா தோசை மாதிரி இழுக்க வரும். போட்டோம்னா கொஞ்சம் நமக்கு வந்து கெட்டியாக அடை மாதிரி தான் ஊற்ற வரும். நீங்கள் விருப்பப்பட்டால் வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பெருங்காயம் போட்டிருக்கேன், சொல்ல மறந்துட்டேன். பெருங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம்.
இது வந்து உங்களோட விருப்பம் தான். அடை மாதிரி ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம், நீங்கள் தோசை மாதிரி ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். நான் எப்பயுமே இந்த மாதிரி தோசை மாதிரி தான் ஊற்றுவேன், அப்போ தான் வீட்டில் பிடிக்குங்கிறதுக்காக. இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இது நல்லா முருகலாக வரும். எவ்வளோ நேரம் நீங்கள் டைம் கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு நல்லா கிறிஸ்பியாகவே வரும். இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நல்லா அருமையாக கலரோட சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வந்து ஏற்கனவே ஒரு தோசை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதே மாதிரி இன்னொரு தோசையும் ஊற்றிக்கலாம். வெஜிடபிள்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு இழுக்க வராது. இது வந்து நம்ம ப்ளைனாக ஊற்றுறதுனால நல்ல தோசை மாதிரி நல்லா இழுக்க வரும். நல்ல முறுமுறுப்பாகவும் வரும் இந்த மாதிரி நீங்கள் ஊற்றுனீங்கன்னா. அதுக்கு வரகரிசி அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு சிம்பிளான தேங்காய் சட்னி. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தான் ஆப்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து பூண்டு சட்னி வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஸோ டயபெட்டிக்காக இருக்கிறவங்க இது வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல சுகர் கண்ட்ரோல் வரும். ஸோ நான் நார்மலாக உள்ளவங்களும் எடுத்துக்கலாம், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாளாவது இது மாதிரி சிறுதானியம் வச்சு தோசை செஞ்சு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.